Radhe Radhe. Hi friends, அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரெண்டு சூப்பரான arisi maavu snacks எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு கடாயில் ஒரு கப் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். அதில் கொஞ்சமாக சர்க்கரை, ஒரு ஸ்பூன் நெய், கொஞ்சம் உப்பு. நீங்கள் நெய் வேண்டான்னா எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த தண்ணியை ஜஸ்ட் லைட்டாக கொதிக்க விடுங்க. கொதிக்கும் போது இதில் நம்ம ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கிறத இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். ஈக்குவல் குவான்டிட்டியில் நம்ம அரிசி மாவுக்கு ஈக்குவல் குவான்டிட்டியில் தண்ணி எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். இந்த மாதிரி அடுப்பு சிம்மில் வச்சுட்டு நம்ம பொறுமையாக இப்படி மிக்ஸ் பண்ணோம்னா இந்த தண்ணியில் அரிசி மாவு ஃபுல்லாக வந்து மிக்ஸ் ஆகி நமக்கு இந்த மாதிரி வந்துடும். பாருங்கள், இப்படி சூப்பராக நமக்கு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு வர மாதிரி டோ வந்துருச்சுன்னா நம்ம இதை மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வச்சிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த சூடுலேயே வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து இதை வெளியே எடுத்துக்கலாம். ஒரு தட்டில் மாற்றிட்டு ஜஸ்ட் கையில் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு இதை சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி நம்ம இதை இந்த மாதிரி கையில் நல்லா திரட்டி சின்ன சின்னதாக பரோட்டா மாதிரி இதை ரெடி பண்ணலாம். இதோட டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம அரிசி மாவு ப்ளஸ் வந்து அதில் சர்க்கரை, நெய், கொஞ்சம் உப்பு சேர்த்துருக்கும்போது அந்த சர்க்கரையோட ஜஸ்ட் லைட்டான ஒரு ஸ்வீட்னஸும் ப்ளஸ் கூடவே இந்த மாதிரி மடித்து ஃபஸ்ட்டு ஒரு தடவை நம்ம தேய்ச்சிக்கணும். ரெண்டாவது தடவை மடித்து அதுக்கப்புறம் ரவுண்டாக நம்ம கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி செய்யும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டான டிசைன்லேயும் இருக்கும். கண்டிப்பாக உள்ளுக்குள்ளே வந்து நல்லா லேயர்ஸ் இருக்கும். க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இதை அப்படியே எடுத்து அடுப்பு மேலே ஒரு தவாவை நல்லா சூடு பண்ணி அதில் போட்டுட்டு ஜஸ்ட் லைட்டாக ரெண்டு பக்கமும் சின்ன சின்ன பபுள்ஸ் வந்த அப்புறமா எண்ணெயோ இல்லை நெய்யோ போட்டு இப்படி ரெண்டு பக்கம் திரட்டி போட்டு நல்லா வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் ஆன அப்புறமா ஜஸ்ட் லைட்டாக இந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம இதை வெளியே எடுத்தோம்னா செம்ம சூப்பரான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸு அரிசி மாவில் ரெடி ஆகிடும். ஈவினிங் டைமில் குழந்தைங்களுக்கு இதை நீங்கள் அப்படியே கொடுக்கலாம். இல்லைனா காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாகவோ நைட்டில் டின்னராகவோ கூட கொடுக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போ அடுத்த ரெசிபி செய்கிறதுக்கு அரிசி மாவு எவ்வளோ வேணுமோ எடுத்துக்கோங்க. நல்லா சூடு பண்ண தண்ணி அதை இதில் ஊற்றி ஊற்றி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு ஜஸ்ட் லைட்டாக கலக்குங்க. அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றுங்க. மறுபடியும் இந்த மாதிரி தண்ணி ஊற்றணும் ப்ளஸ் கலக்கணும். இதே மாதிரி பண்ணி கரெக்டாக வந்து எல்லா பக்கமும் ஈரமான அப்புறமா கை கையில் இந்த மாவை பிசைஞ்சு இந்த மாதிரி ஒரு டோ கொண்டு வந்து ரவுண்ட் ரவுண்டாக இப்படி சின்ன சின்னதாக தட்டி அதை வந்து இப்படி தட்டிக்கலாம். நமக்கு வந்து இந்த பாதுஷா இதெல்லாம் செய்யும்போது எப்படி நம்ம வடையெல்லாம் தட்டுவோமோ அந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வந்து மெல்லிசாக தட்டிக்கணும். மெல்லிசாக தட்டணும். ப்ளஸ் வந்து ரொம்ப ஒரு மீடியமான சைஸில் இருக்கணும். உங்களுக்கு பெரிய பெரிய சைஸில் வேணும்னாலும் நீங்கள் பண்ணிக்கலாம். சின்ன சைஸில் பண்ணும்போது இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. நான் எதுக்காகன்னு சொல்கிறேன் அப்புறமா. இப்போ அடுப்பு மேலே ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அந்த எண்ணெயில் இதெல்லாம் போட்டு நல்லா வந்து ரெண்டு பக்கமும் ஜஸ்ட் லைட்டாக வந்து இதை எண்ணெயில் பொரிச்சு எடுத்த மாதிரி பொரிச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக நான் எண்ணெய் ஊற்றலைங்க, ஜஸ்ட் லைட்டாக வந்து அடிப்பக்கம் மட்டும் அதில் படுற மாதிரி வச்சு மறுபடியும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வந்து எண்ணெயில் நம்ம டீப் ஃப்ரை பண்ண மாதிரி எடுத்துக்கணும். இப்போ அடுத்ததாக ஒரு கடாயில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதில் வெல்லம் போட்டு இதை நல்லா வந்து இந்த கலந்து விட்டுடலாம். வெல்லம் வந்து நமக்கு கரையணும், அவ்வளோதான். மற்றபடி பாகு பதம்லாம் கிடையாது. இப்போ எண்ணெயில் இந்த மாதிரி ஜஸ்ட் லைட்டாக வறுத்தெடுத்த இந்த பீசஸ்லாம் வெளியே எடுத்துடலாம். இப்போ ஏற்கனவே நம்ம இங்கே வெள்ளைப்பாகு கொதிக்க வைக்கிறோம் இல்லைங்களா, அதுக்குள்ளே இதை போட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சமாக தண்ணி ஊற்றுங்க. வெல்லம் வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ நல்லா வறுத்து பவுடர் பண்ணி வச்சுருக்க வேர்க்கடலை பவுடர் அதை வந்து இதில் சேர்த்துக்கிறேன். வெறுமனாக வறுத்த வேர்க்கடலை அதை வந்து பவுடர் மாதிரி இந்த மாதிரி கொஞ்சம் க்ரஷ் பண்ண மாதிரி பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதில் ஆட் பண்ணி ஜஸ்ட் லைட்டாக ஏலக்காய் பவுடர் ஆட் பண்ணி இந்த சர்க்கரை பாகு, அதாவது இந்த வெள்ளை பாகில் இதை நல்லா வந்து கொதிக்க விடணும். கொஞ்சம் நேரம் கொதிச்ச அப்புறமா ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கொதிச்ச அப்புறமா இதை வெளியே எடுத்துகிட்டு சர்வ் பண்ணலாம். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.